theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 68. முற்கடித்த மூன்றாம் பூ. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி மந்திரஜாலங்களுக்கு இருந்த விதிகளையும் மனிதனாக இருப்பவன் மந்திரவாதியாக கடைபிடிக்க வேண்டிய அறத்தையும் ஒப்பிட்டு ஒரு நூல் எழுதத் தொடங்கினான். அதை அவன் ஆரம்பிக்கிறான் என்று தெரிந்த மாத்திரத்திலேயே பக்கிலி என்ற பூதம் அவன் கதவை தட்டியது. ஒவ்வொரு மந்திர புத்தகமும் எத்தனை செய்யுட்கள் கொள்ள வேண்டும் என்று நிர்ணயம் செய்யும் இலாக்காவிற்கு உபதலைவன்தான் அந்த பூதம். நீ இந்த நூலை 4012 செய்யுள்களில் எழுதி முடிக்க வேண்டும் என்று மந்திரவாதியிடம் கட்டளையாய் தெரிவித்துவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்றது பக்கிலி. அன்றுதான் மந்திரவாதி தன் வாழ்நாளின் உச்சகட்ட கோபத்தை அடைந்தான். 4013 செய்யுள்கள் எழுதுவது என்ற முடிவை எடுத்தான். பக்கிலி வந்து திக்கிலிடர எக்கிழைத்து சிக்கலில் படர்ந்தாலும் விக்கினம் நிற்க அக்கணம் எனும் கால் கொக்கென கொத்த கோடி மீன் கொடுத்தாலும் முத்தசம் நான்காக என்வசம் ஆரங்க இருகன் காட்சி இயந்தாலும் வெற்கி வெளியேறி வேதனை வரியாய் கற்கிலேன் என்று ஞாலம் துறந்தாலும் பற்கடித்து படியேறி முற்கடித்து மூன்றாம் பூ நெற்குதித்த திருநாதன் நுதல் பதிக்க அந்தகதி சந்தவிதி சிதைந்தாலும் சிவாய நமவோவென முற்று முளைப்பாலாய் பற்றை அறுப்பேனே என்று அந்த புனித நூலை ஆரம்பித்தான் மந்திரவாதி. இந்த தேவையில்லாத பாடலை தவிர்த்து மிச்சமிருந்த 4012 பாடல்களும் ஒன்றை நூலிலிருந்து நீக்கினால் இன்னொன்று பொருள் தராத கச்சிதத்தில் அற்புதமாக அமைந்தன. அத்தியாயம் 68 நிறைவடைந்தது.